தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பான கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்க வருமாறு ஆந்திர முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகனை சந்தித்து தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அழைப்பு விடுத்தார். அதே நேரத்தில் கர்நாடக முதல்வர் Siddaramaiah வை பெங்களூருவில் சந்தித்து தமிழக வனத்துறை அமைச்சர் Ponmudi அழைப்பு விடுத்தார். அப்போது கர்நாடக முதல்வர் Siddaramaiah தெரிவித்த ஒரு வார்த்தையால் Ponmudi அப்படியே வெளியேறிவிட்டதாக கூறப்படுகிறது. மத்திய அரசு மக்கள் தொகை அடிப்படையில் லோக்சபா தொகுதிகளையும் சட்டமன்ற தொகுதிகளையும் மறுசீரமைப்பு செய்ய திட்டமிட்டதாக வெளியான தகவலை அடுத்து தமிழகத்தில் கட்டாயம் 39 தொகுதிகள் குறைய வாய்ப்புள்ளதாக கண்டனம் தெரிவித்து முதல்வர் ஸ்டாலின் எதிர்ப்பு கொடி தூக்கினார். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளையும் கூட்டி தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக குரல் எழுப்பச் செய்தார். அதன் தொடர்ச்சியாக தொகுதி மறுசீரமைப்பால் பாதிக்கப்படக்கூடிய மாநில தலைவர்களையும் முதல்வர்களையும் அழைத்து கூட்டு நடவடிக்கை குழு அமைத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். அதன்படியே வரும் 22ஆம் தேதி அனைத்து தென்னிந்திய முதல்வரையும் முன்னாள் முதலமைச்சரையும் அழைத்து ஆலோசனை மேற்கொள்ள திட்டமிட்டார். நேற்று ஆந்திர மாநில முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன், தெலுங்கு தேச கட்சி மாநில தலைவர் பல்லா ஸ்ரீனிவாச ராவ் ஆகியோரை சந்தித்து அமைச்சர் எ.வ. வேலு, பெங்களூரு சென்றுள்ள அமைச்சர் Ponmudi நேற்று கர்நாடக முதல்வர் Siddaramaiah, துணை முதல்வர் சிவக்குமாரை சந்தித்து சென்னையில் நடக்கும் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுத்தனர். இதன் புகைப்படம் வெளியான நிலையில் திமுகவினர் இது வெற்றி பெற்றுவிட்டது என கொண்டாட தொடங்கினர். இதில் ஆந்திர முன்னாள் முதல்வரும் கர்நாடக முதல்வரும் அமைச்சர்கள் முகத்தில் கரியை பூசி அனுப்பி வைத்ததாக ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியை சந்தித்த அமைச்சர் எ.வ. வேலுவிடம், நாங்கள் ஆட்சியை இழந்ததே பாஜகவின் எதிர்ப்பால் தான், மக்களிடம் தங்களின் எதிர்ப்பை அதிகரிக்க முக்கிய காரணம் அப்பாவின் பெயரை சூட்டியதால் தான், இதனால் அடுத்த முறை தேர்தலில் வெற்றி பெற கடுமையாக உழைத்து வருகிறோம். இந்த நேரத்தில் தமிழகம் வந்தால் கட்டாய மக்களிடம் மேலும் வெறுப்பை சம்பாதிக்க கூடும். இதனால் மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக அறிவிப்பு வெளியிட்டால் எங்கள் தலைவர்களுடன் ஆலோசனை செய்த பிறகே ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பதில் தீர்வாக இருக்கிறோம். எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் தற்போதைக்கு முடிவை அறிவிக்க முடியாது என கூறி அழைப்பை பெற்றுக்கொண்டு பதில் கூறியதாக கூறப்படுகிறது. அதேபோல் கர்நாடக முதல்வர் Siddaramaiah ஏற்கனவே உட்கட்சி பிரச்சனையை சந்திக்க முடியாமல் முதல்வர் பதவியை இழக்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். ஒரு பக்கம் மனைவியின் மூடா வழக்குகள் எல்லாம் இருக்கையில் தமிழகம் வந்தால் கட்டாயம் காவேரி பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என இங்கே இருக்கும் அமைப்புகள் போர்க்கொடி தூக்குவார்கள் என்றும், தொகுதி மறுசீரமைப்பு வந்தால் நிச்சயம் குறைய வாய்ப்பு இல்லை என பதில் கூறியுள்ளாரா. இதனை அமைச்சர் Ponmudi ஸ்டாலினுக்கு தகவல் கொடுக்க, இதனால் என்ன செய்ய வேண்டும், ஆலோசனையில் இறங்கி தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் பொறுமை காக்கலாமா என இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் ஆலோசனை செய்ய தொடங்கி இருக்கிறாராம் முதல்வர் ஸ்டாலின்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.